நின கட்டிட்டு ஹோட்டல கண்ண மூடி ஞாபகத்துக்கே மாட்டேங்குறான் கண்ட கண்ட கருமாந்திரமெல்லாம் வந்து நிக்குது கோவிலுக்கு வர பொம்மை நீங்களும் அம்மாவும் இந்த மண்டபத்தில் இருங்க நாங்க ரெண்டு பேரும் அப்படியே நடந்துட்டு வரோம் தெரியாத ஊர்ல எங்கப்பா போறீங்க லண்டன் நமக்கு தெரிஞ்ச ஊரா அமெரிக்கா நமக்கு தெரிஞ்ச ஊரா ரஷ்யா நமக்கு தெரிஞ்ச ஊரா அங்கெல்லாம் போயிட்டு வர்றது இல்ல அது மாதிரி தான் டீ சாப்பிட்டு போலாங்க எங்க மலையெல்லாம் சுத்தி தொண்டை வத்தி போச்சு ஒரு டீ சாப்பிட்டு போலாம் டீ சாப்பிடுங்க இது என்ன காப்பி கிடையா கிடையா சரி எது வாருந்தான் காப்பியாருந்தான் நீங்க நீங்கள் கல்லாருந்தான் நாடிக்கிறான் எங்க கடையில் யாரையுமே காணோம் இது ரஷ்யா டைப் கடை போல் இருக்குது காப்பி நம்மளே அடிச்சு குடிச்சிட்டு காசி கல்லாரில் நம்மளே கொண்டு போய் போட்டணும் போல் இருக்கு இதெல்லாம் நம்ம ஊர்ல நடக்கிற கதையா ஏன் நடக்காது வயத்து வலின்னு ஆஸ்பத்திரிக்கு போனா கிட்னிய புடிக்கிட்டு விட்டுறானுங்க மண்டை வரைக்குதுன்னு போனா மூளைய கழட்டிட்டு விட்டுறானுங்க யாரையும் காணும் ரெண்டு வரிக்கு எடுத்து மடியில் கட்டிட்டு ஓடி போயிடலாமா மூர் தமாசுக்கு சொன்ன சவுண்ட் குடுக்குறேன் உள்ள நாங்க உள்ள யாரு வெளிய நாங்க வெளிய நாங்க உள்ள நீங்க ஆனா நீங்க வெளிய நாங்க உள்ள நீங்க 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 நாங்க நாங்க தான் நாங்க நாங்க நீங்க நீங்கதான் இன்னைக்கு டீ குடிச்சா மாதிரி தாண்டா யாருங்க ஓ பகடியிரு மட்டும் என்ன வேணுங்க ரெண்டு துப்பாக்கி கொடுங்க சுட்டுக்கிறேன் டீ இருக்கா இல்லையா சொல்லுமா கிளம்புறோம் டீ இருங்க போயிராதீங்க வணக்கம் டீ ஒண்ணுங்களா ரெண்டுங்களா எப்படி உங்க ஊர்ல எல்லாம் ஒரு டீ வாங்கி ரெண்டு பேர் குடிச்சுவாங்களா ரெண்டு டீ குடுமா சரிங்க சக்கரை ஜாஸ்தி வேணுங்களா கம்மி வேணுங்களா இது மதிப்பு அள்ளி ஏறிமா இந்த போட்டு தரங்க வணக்கம் சும்மாதுக்கு வணக்கம் சொல்ல டீயே போடு சரிங்க வணக்கம்ங்க இந்த அம்மா வணக்கம் சொல்றத பார்த்தா இந்த மாசம் ஃபுல்லா டீ குடிக்க எவனுமே வரல நம்ம ரெண்டு இழுச்சு வாங்கி தான் இருக்கிறோம் விதியை பாத்தியா கத்தி கப்படாவுக்கெல்லாம் தப்பிச்சு ஒரு காப்பு கடை காரி மாட்டிடுமே என்ன வேணுங்க என்ன நீ டீ போலியா இல்லைங்க போறே இந்த போட்ட எனக்கு வணக்கங்க அரைச்சே என்ன यार எப்ப பார்த்தாலும் வணக்க வணங்கறா என்ன பொது குடுத்து போன மாதிரி சும்மா சொல்லிட்டு இருக்கான் என்ன அரைச்சே ஏப்பா என்ன இவ டீ போடுறாளா இல்ல கிளாஸ் கழுவுறாளா ஒரே குழாப்தான் இருக்க வணக்கம் வணக்கம் கொடுத்துருக்குற அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படலா என் மனசு கூட ரொம்ப கஷ்டமா இருக்கு அதுக்காக துப்பீழ்ச்சி முடியுமா என்ன யடிப்பா இங்க பட்டியல குடிக்க ஆட உன் கையால டீ குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு அடே பாத்து அந்த வித்து அப்படியே இருக்கு அப்படிமா

இனிமேலாவது <muchas> <muchas> <muchas>

நீ என்ன பிரைம் மினிஸ்டர் பிஏ வா இல்லங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி டீ சாப்பிட்டு போக கூடாதா போடா டீ சாப்பிடு போய் டீ சாப்பிட போ அங்க சூப்பர் சூப்படவு நம்மள என்ன ரேஞ்சில கொண்டு போய் வச்சிருந்தாலும் பயிரின் கை ஆட்டோமேட்டிக்கா போயிருந்த அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பரே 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 சரி நண்பரே என்ன ப்ரூஸ்ட் டீ கொடுத்துட்டு வர டீ குடுத்துட்டு வர்றப்பா என்ன ப்ரூஸ்ட் பெருசா டீ பெருசா ப்ரூஸ்ட் புரியா இதுக்கு முன்னால நீ பூஸ்ட் சாப்பிட்டிருக்கியா சாப்பிடாம கேட்பாங்க பூஸ்ட் என்ன கலர் ரத்த கலரு

கொஞ்சம் கூட பாசி மாட்டிட்டு அங்கதான் இருக்கு பாருங்க ఆక్సెంట్ కూడా తెలియమంతా నేనుది తిరునీరు.